பிரித்தானியாவில் பரவ இருந்த தொற்று நோயொன்றை தடுத்து நிறுத்துவதற்காக அரசாங்கம் அவசர நடவடிக்கை ஒன்றை மேற்கொண்டுள்ளது. நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்கள் பதவி விலகுவாரா? மார்ச் மாதத்தில் ஒரு மினி பட்ஜெட் சமர்ப்பிக்கப்படுமா? இது போன்ற கேள்விகளுக்கு அவர் பதில் வழங்கியுள்ளார். லேபர் கட்சியைச் சேர்ந்த அமைச்சர் ஒருவர் மீது லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டுள்ளது. லண்டன் அண்டர் கிரவுண்ட் தொடருந்து நிலையங்களில் செயற்கை நுண்ணறிவு பரிசோதனை செய்து பார்க்கப்பட்டுள்ளது. இந்த செய்திகள் உட்பட பல செய்திகளும் தகவல்களும் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. விரிவான செய்திகள் தொடர்கின்றன. TAMIL ADIYAN UK YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்கள் பதவி விலகுவாரா? எல்லோரும் எதிர்ப்பு கூறுவது போல மார்ச் மாதத்தில் மினி பட்ஜெட் ஒன்று சமர்ப்பிக்கப்பட உள்ளதா? இந்த கேள்விகளுக்கு பதில் வழங்கியிருக்கின்றார் நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்கள். இன்று அவர் பாராளுமன்றத்தின் ஹவுஸ் ஆஃப் காமன்ஸ், அதாவது பிரபுக்கள் சபையில் வந்து உரையாற்றினார். இதன்போது ஏராளமான பாராளுமன்ற உறுப்பினர்கள் நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்களிடம் பல்வேறு கேள்விகளை முன்வைத்தார்கள். குறிப்பாக அமைச்சருடைய சீன பயணத்துக்கு பின்னர் இடம்பெறுகின்ற முதலாவது உரை இதுவாகும். அவருடைய சீன பயணம் மிகவும் கடுமையான விமர்சனங்களையும் முரண்பாடுகளையும் தோற்றுவித்திருந்தது. காரணம், பிரித்தானியா வந்து பொருளாதார மந்த நிலையில் இருக்கும்போது எப்படி நிதியமைச்சர் வெளிநாட்டுக்கு விஜயம் மேற்கொள்ள முடியும் என்று சொல்லி. எனவே இந்த கேள்விகளுக்கு நிதியமைச்சர் அவர்கள் பதில் வழங்கியிருக்கின்றார். பிரித்தானியா வேகமான முறையில் பொருளாதாரத்தில் முன்னேறி வருவதாகவும் தாங்கள் மிக கடுமையான முடிவுகளை எடுக்க வேண்டியிருப்பதாகவும், இருந்த போதிலும் கூட லேபர் அரசாங்கத்தினுடைய திட்டங்கள் வளர்ச்சி பாதை நோக்கி சென்று கொண்டிருப்பதாகவும் நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்கள் வலியுறுத்தி கூறியிருக்கின்றார். அதேவேளையில் நீங்கள் பதவி விலகுவீர்களா என கேட்கப்பட்ட கேள்விக்கு பதில் வழங்கிய அவர், பதவி விலகும் எண்ணம் தனக்கு இல்லை எனவும் இந்த பாராளுமன்ற காலம் முழுவதுமே தான் தான் நிதியமைச்சராக இருப்பேன் எனவும் அவர் உறுதியாக கூறியிருக்கின்றார். அதேவேளையில் மார்ச் மாதத்தில் ஒரு மினி பட்ஜெட் வருமா என கேட்கப்பட்டது. ஏனென்று சொன்னால் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ஏப்ரல் மாதத்தில் வந்து பெரிய ஒரு பட்ஜெட் ஒன்று வர இருக்கிறது. அந்த பட்ஜெட்டுக்கு முன்னுக்கே அவசர அவசரமாக ஒரு மினி பட்ஜெட் வரும் என்று சொல்லி இப்பொழுது பரவலாக பேசப்படுகின்றது. எனவே அப்படியான மினி பட்ஜெட் மார்ச் மாதத்தில் வருமா என கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியான பதிலை வழங்க மறுத்திருக்கின்றார் நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்கள். எனவே இரண்டு விதமான வாய்ப்புகள் உள்ளன. எனவே நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். லேபர் கட்சியைச் சேர்ந்த அமைச்சர் ஒருவர் மீது லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டுள்ளது. இந்த அமைச்சர் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா ஊழலுக்கு எதிரான அமைச்சர், அதாவது ஆன்டி கரப்ஷன் மினிஸ்டர். அவாவினுடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா டியூலிப் சித்திக். அவாக்கு எதிராக தான் இந்த லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுகிறது. இங்க பிரித்தானியால இல்ல, இவாவினுடைய சொந்த இடமாகிய பங்களாதேஷில் வைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது பங்களாதேஷினுடைய முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா, அண்மையில் பதவியிலிருந்து அகற்றப்பட்ட ஷேக் ஹசீனா அவர்களும் டியூலிப் சித்திக் அவர்களும் உறவினர்களாம். இவாவினுடைய ஒரு ஆன்டி முறை தான் அவாவாம். பங்களாதேஷில் நடந்த ஒரு சில ஊழல் சம்பவங்களோட டியூலிப் சித்திக் அவர்களுக்கு தொடர்பு இருக்கு என்று சொல்லி சொல்லப்படுகிறது. உங்களுக்கு தெரியும், பங்களாதேஷில் இப்போ புதிய அரசாங்கம் அமைக்கப்பட்டு பழைய அரசாங்கங்கள் மேற்கொண்டு வந்த லஞ்ச ஊழல் எல்லாமே வந்து இப்பொழுது வேகமாக விசாரிக்கப்பட்டு கொண்டு வருது. குறிப்பாக முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா மேற்கொண்டு வந்த பல்வேறு விதமான ஊழல் நடவடிக்கைகள் இப்பொழுது விசாரிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. அதனுடைய ஒரு தொடர்ச்சியாக, அதாவது அந்த விசாரணை அறிக்கைகளில் வந்து டியூலிப் சித்திக் அவர்களுடைய பெயர் பங்களாதேஷில் இருக்காம். எனவே அவர் உடனடியாக பதவி விலக வேண்டும் என இப்பொழுது பல்வேறு விதமான கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. குறிப்பாக எதிர்க்கட்சித் தலைவர் கெமி பேட்னோக் அவர்கள் இவர் பதவி விலக வேண்டும் என கோரிக்கை வைத்திருக்கின்றார். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம், ஊழலுக்கு எதிரான அமைச்சர் டியூலிப் சித்திக் அவர்கள் ஊழல் குற்றச்சாட்டின் அடிப்படையில் பதவி விலகுவாரா இல்லையா என்று. பிரித்தானியாவில் பரவ இருந்த ஒரு தொற்று நோயை தடுத்து நிறுத்தும் விதமாக பிரித்தானிய அரசாங்கம் ஓர் அதிரடி நடவடிக்கையில் இறங்கியிருக்கின்றது. அதாவது ஜெர்மனியிலிருந்து இறைச்சிக்காக இறக்குமதி செய்யப்படும் விலங்குகளை வந்து தடை செய்திருக்குது. ஏன்னு சொன்னால், இப்போ ஜெர்மனில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய இடங்கள்ல விலங்குகள் மீது ஒரு வகையான தொற்று நோய் பரவி கொண்டு வருது. மிருகங்களினுடைய வாயிலையும் கால்களையும் வந்து ஒரு வகையான தொற்று நோய் பரவி கொண்டு வருதாம். இதில் வந்து ஏராளமான விலங்கு பண்ணைகள் இப்பொழுது ஜெர்மன் நாட்டில் வந்து மூடப்பட்டு வருகின்றனவாம். குறிப்பாக இறைச்சிக்காக மிருகங்களை வளர்க்கின்ற நிறைய இடங்கள் வந்து இப்பொழுது மூடப்பட்டிருக்கின்றன. அதிலும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக சில மிருகங்கள் வந்து கொல்லப்பட்டும் இருக்கின்றன. எனவே அப்படியான பின்னணியில வந்து யூகே அரசாங்கம் ஜெர்மனியிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் மிருகங்களுக்கு வந்து தடை விதிக்கப்பட்டிருக்குது. யூகே வந்து கணிசமான அளவு இறைச்சிக்கு தேவையான மிருகங்களை ஜெர்மனிலேருந்து தான் இறக்குமதி செய்கிறது. மாட்டு கன்றுகள், ஆடுகள், பன்றிகள் என்று சொல்லி நிறைய மிருகங்களை ஜெர்மனியிலிருந்து இறக்குமதி செய்கிறது. அதுக்கு தான் இப்போ தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இறைச்சிகள் மற்றும் பால் வகை போன்றவையும் தடை செய்யப்பட்டுள்ளன. ஏனென்று சொன்னால் ஜெர்மனில் பரவி கொண்டிருக்கிற அந்த தொற்று நோய் வந்து யூகேக்குள்ள பரவக்கூடாதுன்னு சொல்லி, இது வந்து யூகேல மிருகங்கள் மேல பரவினாலாம் அது மனிதர்களுக்கும் உயிரிழப்புக்கான ஆபத்தை உருவாக்கும் என்று சொல்லி யூகே சுகாதாரத்துறை வந்து எச்சரிக்கை விடுத்ததை அடுத்து உடனடியாக அமுலுக்கு வரும் வகையில் இந்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. லண்டன் அண்டர் கிரவுண்ட் தொடருந்து நிலையத்தில் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் பரிசோதனை செய்து பார்க்கப்பட்டுள்ளது. உங்களுக்கு தெரியும், நேற்று பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருந்தவர். என்னென்று சொன்னால், இனி வந்து யூகேல இருக்கிற சகல அரச நிறுவனங்களும் சகல அரசாங்க அலுவல்களும் வந்து செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி தான் செய்யப்படும் என்று சொல்லி அறிவிச்சிருந்தவர். அதுக்கான வேலை திட்டங்கள் வந்து நேற்று ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இந்த நிலைமையில வந்து லண்டன் அண்டர் கிரவுண்ட் ஸ்டேஷன்ல வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்று சொல்லப்படும் இந்த செயற்கை நுண்ணறிவு வந்து பரிசோதனை செய்து பார்க்கப்பட்டிருக்கு. முதல் கட்டமாக என்ன செய்திருக்கணும் என்று சொன்னால், ஏஐல இயங்குற கேமராக்களை வந்து பொருத்தி இருக்கணும். இப்போ அண்டர் கிரவுண்டில் வந்து சாதாரண கேமராக்கள் நிறைய கேமராக்கள் இருக்கும். அது வந்து தனியாக வீடியோக்கள் மட்டும் எடுத்துக்கொண்டே இருக்கும், அவ்வளோதான் அதுன்ற வேலை. ஆனால் செயற்கை நுண்ணறிவு கேமராக்கள் என்ன செய்யும் என்று சொன்னால், தனியாக வீடியோக்கள் ஃபோட்டோக்கள் எடுக்கிறது மட்டுமில்லாமல் உடனுடனே அந்த தகவல்களை வந்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அனுப்பி அவைகளை வந்து அலர்ட் பண்ணுமாம். அவைகள் என்ன செய்யணும் என்ற நடவடிக்கையை வந்து இன்ஸ்ட்ரக்ட் பண்ணுமாம், அதாவது வழிகாட்டுமாம். நீங்கள் இப்படி இந்த பிளாட்ஃபார்மில் போயிட்டு இந்த நடவடிக்கையை செய்யணும்னு சொல்லி அவ்வளவு திறமையான செயற்கை நுண்ணறிவு கேமராக்கள் வந்து பரிசோதித்து பார்க்கப்பட்டதாம். அதில் ஒரு விஷயம் சொல்லப்படுது என்னென்னு சொன்னால், இப்போ பிளாட்ஃபார்ம் இருக்குத்தானே, அதில் வந்து பேசஞ்சர்ஸ் வந்து நிற்கக்குள்ளே வந்து யாராவது ஒரு ஆள் வந்து கிட்ட போனாலோ அல்லது விழுற மாதிரி போனாலோ உடனடியாக வந்து அலர்ட் பண்ணுவாம். அப்போ சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் ஓடி வந்து அவரை தடுக்கிறதுக்கோ அவரை காப்பாற்றுறதுக்கோ முடியுமாம். இது முதலாவது. ரெண்டாவது வந்து அண்டர் கிரவுண்ட் ஸ்டேஷனுக்குள்ளே வரையக்குள்ள யாராவது பேசஞ்சர்ஸ் வந்து ஆபத்தான பொருட்கள் ஏதாவது கொண்டு வந்தால், கத்திகளோ அல்லது வேறு விதமான ஆபத்தான பொருட்கள் ஏதாவது கொண்டு வந்தாலோ உடனே இந்த கேமராக்கள் வந்து அலர்ட் பண்ணுமாம். இன்னாரை வந்து செக் பண்ண சொல்லி அவற்றை கையில் வந்து கத்தி இருக்குது அல்லது அவற்றை பேக்குக்குள்ளே வந்து ஆபத்தான பொருட்கள் இருக்குன்னு சொல்லி. இவ்வளவு நவீன சக்தி வாய்ந்த செயற்கை நுண்ணறிவு கேமராக்கள் வந்து நேற்று பரிசோதனை செய்து பார்க்கப்பட்டிருக்கிறது. எங்கேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வில்ஸ்டன் கிரீன் என்று சொல்லப்படுற அண்டர் கிரவுண்ட் ஸ்டேஷனில். இதுக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் டிஎல்ஆர் லைன் இருக்குது தானே, அந்த டிஎல்ஆர் லைனில் இருக்கிற கஸ்டம் ஹவுஸ் என்று சொல்லப்படுற ஒரு ஸ்டேஷன்லையும் இதே மாதிரியான ஒரு பரிசோதனை செய்து பார்க்கப்பட்டதாம். எனவே பயணிகளுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதுதான் செயற்கை நுண்ணறிவினுடைய முதலாவது கடமையாக சொல்லப்படுகின்றது. எனவே பயணிகளுடைய பாதுகாப்பை மேம்படுத்தும் விதமாக இது மாதிரியான பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாம் இந்த செயற்கை நுண்ணறிவு கேமராக்கள். இப்போது பரிசோதனை மட்டும்தான் செய்து பார்க்கப்பட்டிருக்கின்றது. காலப்போக்கில் இவை நடைமுறைக்கு வரும் என எதிர்பார்க்கலாம். பிரான்சிலிருந்து படகுகள் மூலம் பிரித்தானியா நோக்கி வந்தவர்கள் பற்றிய தகவல்களை ஹோம் ஆஃபீஸ் வெளியிட்டிருக்கிறது. அந்த வகையில் ஜனவரி மாதம் 11ஆம் திகதி ஒரு படகில் 67 பேர் வந்து சேர்ந்திருக்கின்றார்கள். அதே போல ஜனவரி மாதம் 13ஆம் திகதி நேற்று 5 படகுகளில் 260 பேர் பிரான்சிலிருந்து பிரித்தானியா நோக்கி வந்து சேர்ந்திருக்கின்றார்கள். NHS ஒரு ஆச்சரியமான செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. என்னென்னு சொன்னா, யூகேல NHSக்கு சொந்தமான நிறைய மருத்துவமனைகள் வந்து புனரமைப்பு செய்யப்பட வேண்டி இருக்காம். நிறைய மருத்துவமனைகள் வந்து நீண்ட காலமாக புனரமைப்பு செய்யப்படாததன் காரணமாக சுவர்களில் வந்து வெடிப்பு, மற்றது தண்ணி ஒழுகிறது, மற்றது அந்த பூஞ்சணம் மாதிரி பிடிக்கிறது, இந்த மாதிரியான நிறைய பாதிப்புகள் வந்து ஏற்படுதாம் என்று சொல்லி NHS வந்து அறிவிச்சிருக்குது. இந்த மருத்துவமனைகளை வந்து புனரமைக்கிறதுக்கு 14 பில்லியன் பவுண்ட்ஸ் தேவை என்று சொல்லி எஸ்டிமேட் பண்ணப்பட்டிருக்கிறது. ஆனால் அரசாங்கம் வந்து இந்த 14 பில்லியன் பவுண்ட்ஸை வந்து ஒதுக்குறதுக்கு வந்து தயங்கி கொண்டிருக்கு என்று சொல்லியும், அண்மை காலமாக வந்து 1 பில்லியன் பவுண்ட்ஸ் மட்டும்தான் ஒதுக்கப்பட்டிருக்கு என்று சொல்லியும் NHS வந்து அறிவிச்சிருக்கிறது. எனவே NHS கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கும் பல மருத்துவமனைகள் அவசரமாக புனரமைக்கப்பட வேண்டி உள்ளன என்று NHS அறிவித்துள்ளது. நல்லது அன்பான உறவுகளே, இத்துடன் இன்றைய செய்திகளும் தகவல்களும் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.